நெய்வேலி அருகே எழுந்தருளில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கூத்து பெருமாள் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி அடுத்த மேல்புது இளவரசன்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ கூத்து பெருமாள் ஆலயத்தில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நேற்று விக்னேஸ்வர பூஜை, தனபூஜை மற்றும் கணபதி ஹோமத்துடன் தொடங்கப்பட்டது. பின்னர் 2 கால பூஜை நடைபெற்று பூரணாகூதி அடைந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. பின்பு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு பொதுமக்களுக்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பொதுமக்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விநாயகர், முருகர், மகாலட்சுமி, சிவன், வீரன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. நிகழ்வில் கிராம மக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர்.
வித்யாகலாய நமஹ, பிரதிஷ்டாகலாய நமஹ, நிவர்த்திகலாய நமஹ, ஆத்மஸ்வாதுபதே ஓஹ பூத பெருமாள் சுவாமி நமஹ. வெடி வெடிங்கப்பா, வெடி வெடிங்க.